எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நம்ம லக்ஷ்மி கடாட்சம் பெருகிறதுக்கும், செல்வ வளம் பெருகிறதுக்கும், பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் மற்றும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், பில்லி சூன்யம், ஏவல் போன்ற செய்வினை தோஷங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதனால் ஏதான உடம்பு நோய் பிரச்சனை, கடன் தொல்லை, இல்லை வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு இப்படி ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் நீக்கிறதுக்கான ஒரு சாம்பிராணி தூபம் போடக்கூடிய முறையை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம தேவையான பொருட்கள் வந்து நான் இந்த தா தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சாம்பிராணி, அப்புறம் வந்து மருதாணி விதைகள். இது வந்து மருதாணி விதை வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை வந்து கொடுக்கக்கூடியது. இதை சேர்க்கறதுனால செல்வ வளம் வந்து நமக்கு பெருகும். அப்புறம் வந்து வெண்கடுகு இருக்குது. இது வந்து சாம்பிராணி பாருங்கள், கட்டி சாம்பிராணி எடுத்து வச்சுருக்கேன், தூள் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மூணு கலந்த பொருள் வந்து வெண்கடுகு, அப்புறம் நாயுருவி விதை, அப்புறம் வந்து மருதாணி விதை, இது மூணும் இருக்குது. இதில் வந்து வெண்கடுகு வந்து வெண்கடுகு நாயுருவி விதையெல்லாம் உங்களுக்கு வந்து கெட்ட சக்திகளை நீக்கக்கூடியதாகவும் பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த வந்து மருதாணி விதை வந்து உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுத்து நல்ல பணவரவை அதிகரிக்கும். இப்போ தேங்காய் கொட்டாங்குச்சி வந்து எடுத்து எதுக்கு வச்சுருக்கேன்னு சொன்னால், நம்ம வந்து அதை வந்து கேஸில் வச்சு அதுலேருந்து நம்ம வந்து தீ உண்டாக்கி அதை வந்து அதில் இந்த சாம்பிராணி தூபம் போடுறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் வெள்ளி, செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இதை வந்து அமாவாசை நாட்கள்லையும் இந்த வந்து தூபம் போடுறதை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். நான் நார்மலாக சாம்பிராணி போடுறத விட இந்த மாதிரி பொருட்களை சேர்த்து போடும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். கெட்ட சக்திகள்ங்கிற செய்வினை தோஷங்கள், பில்லி சூன்யம், ஏவல் போன்ற அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். நல்ல ஒரு பண வரவு இருக்கும். வீட்டில் நல்ல ஒரு அமைதியும், அந்த சண்டை சச்சரவு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியாக. அடிக்கடி சில பேர் வீட்டில் வந்து ஏதான விஷயம் எடுத்து சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இந்த தூபம் போடுறதுனால முழுமையாகவே சரியாகும். அப்புறம் வந்து நோய், அடிக்கடி ஏதான ஒரு நோய் இருக்குது அப்படிங்கிறது கூட எதனாலன்னு சொன்னால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துர்சக்திகளாலும் கெட்ட சக்திகளாலும் தான் அது நடக்கிறது. அதுக்கு வந்து இந்த மாதிரி தூபம் போடுங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய கடையிலையும் நாட்டு மருந்து கடைகள்லையும் நமக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து செஞ்சு பாருங்கள். இது போன்ற நல்ல தகவல்களுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோக்கள் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? Thank you.